Praise the Lord. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ்விடாது இருப்பீராக என்று சொல்லி சங்கீதம் 138:8 தாவீது ஜெபித்து தேவனுடைய ஒத்தாசையை பெற்றுக் கொள்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். தாவீது கோலியாத்துக்கு முன்பாய் நிற்கும்போது, நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறேன் என்று சொல்லி தேவ ஒத்தாசையை பெற்று அவனை வெற்றி பெற்றான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தன் ஜனங்கள் தன்னை நெருக்கும் பொழுது தன்னை தாழ்த்தி தேவனுக்கு முன்பாய் ரட்டுடுத்தி கொண்டவனாக சாம்பலில் உட்கார்ந்து உபவாசித்து ஜெபித்து தேவனுடைய ஒத்தாசை பெற்று தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். ரட்சிப்பின் சந்தோஷத்தான் இழந்தபோது அதை மீண்டுமாய் சுதந்திரித்துக் கொள்ளுகிறதற்கு தன் பாவங்களை தேவனுக்கு முன்பாய் மறைக்காமல் அறிக்கை செய்து அதை விட்டவனாக தேவனுடைய இரக்கத்துக்காக கிருபைக்காக ஜெபித்தபடினாலே அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை தேவனுடைய ஒத்தாசையினாலே பெற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நமக்கும் தேவன் ஒத்தாசை பண்ணுகிறதுக்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். தாவீதுடைய அனுபவங்களை நமக்கு முன்பாக வைத்து நாமும் நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.